இந்த கோயிலுக்கு வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுனீங்கன்னா நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டாலும் அது அப்படியே நடக்கும்னு சொல்லப்படுது.
ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யுமிருத்யும் நமாம்யகம். திருவாரூர் மாவட்டம் குடவாசல் வட்டம் பெருமங்கலங்கிற புண்ணியக்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத க்ஷிப்ரப்பிரசாதன யோக நரசிம்மர்னு சுவாமியுடைய திருநாமம். சுவாமியுடைய திருநாமம் க்ஷிப்ரப்பிரசாத யோக நரசிம்மர்னு ஏன் பேர் வந்ததுன்னா, இங்கே பக்தர்களுக்கு என்ன வந்து கேட்கிறார்களோ அதை சீக்கிரமாக கொடுக்கறதுனால சுவாமிக்கு க்ஷிப்ரப்பிரசாத யோக நரசிம்மன் பேர். சுவாமியுடைய ஸ்தல புராணம் பல ஆயிரம் வருஷங்களுக்கு பின்பு பூமியில சுவாமி இருந்தார். இந்த ஆலயத்து பூமியத்தில் இருக்கும் பொழுது நாராயண சித்தர் என்ற சித்தர் பல க்ஷேத்திரங்கள்லாம் சேவிச்சுட்டு அவருடைய வயோதிக நிலைமையில இந்த க்ஷேத்திரத்துக்கு வரார். அந்த க்ஷேத்திரத்துக்கு வந்து அவர் நரசிம்மருடைய உபாசனை செஞ்சுட்டு இருக்கும் பொழுது நூறு அடி பூமியில நான் இங்க இருக்கேன், நீங்க அந்த பூமியிலேருந்து வெளியில எடுத்து நீங்க ஆலயம் கட்டி பூஜைக்கு வழிபட வழிபாடு செய்வதற்கு ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்றார். அதே மாதிரி அவரே நாராயண சித்தரே அந்த பூமியிலேருந்து எடுக்கும் பொழுது மூலஸ்தான மூர்த்தி க்ஷிப்ரப்பிரசாத யோக நரசிம்மர், ஸ்ரீதேவி பூதேவி, கருட பகவான் அதெல்லாம் பூமியிலேருந்து கிடைக்கப்பெற்று அவர் ஒரு சிறிய ஆலயம் அமைத்து வழிபட்டு கொண்டிருந்தார். அவருடைய காலம் முடிந்தவுடன் ஆலயத்திற்கு பூஜை இல்லாமல் ஒரு பிரளயம் ஏற்பட்டு, இந்த பிரளயம் ஏற்பட்டு இங்கே பாம்பு பொத்து வைத்து மூலஸ்தான மூர்த்திகள் எல்லாமே மறைந்து போயிடுத்து. மறைந்து போய் அந்த அரச மரம் வளர்ந்துருது. அரச மரம் வளர்ந்தோடனே இந்த ஊர்ல கிராமத்துல யாருக்குமே எந்த ஒரு லட்சுமி கடாட்சமும் இல்லை. பயிரெல்லாம் பச்சை பசேன்னு இருக்கு. ஆனா விவசாயம் செய்து பிழைக்கின்ற இந்த கிராமமானது பச்சை பசேன்னு பயிர் இருக்கே தவிர்த்து ஆனா எந்த வித பிரயோஜனமே இல்லை அவங்களுக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஏன் இருக்குன்றது தெரியாம முழிச்சுட்டு இருக்கும் பொழுது மார்க்கண்டேய ரிஷி பல கஷேத்திரங்கள் சேவிச்சுட்டு இருக்கும் பொழுது அவர் இங்க நரசிம்மர் அவருடைய மனசுல தோன்றி அவர் இங்க வரார். அவருடைய சாயங்கால நித்திய பூஜையை இங்க செய்யறதுக்காக இங்க வரும்பொழுது கிராம மக்கள் அத்தனை பேரும் அவரை நமஸ்காரம் பண்ணி, இந்த ஊர்ல மட்டும் இந்த மாதிரி லட்சுமி கடாட்சம் இல்லாம இருக்கு, ஆனா பயிரெல்லாம் பச்சை பசேன்னு இருக்கு, எந்த விளைச்சலும் இல்லை அப்படின்னு சொல்றார். இங்க ஸ்ரீதேவி பூமிதேவியோட தாயாரோட இங்க பெருமாள் எழுந்திருக்கிறார். அது பாம்பு பத்து வச்சு மறைஞ்சிருக்கு, அதை நீங்க சீக்கிரமா வெளியில எடுத்து அதெல்லாம் சுத்தம் பண்ணி பூஜைக்கு ஏற்பாடு பண்ணலாம் உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் ஏற்படும் அப்படின்னு சொல்றார். அதே மாதிரி கிராம மக்கள் எல்லாரும் இங்க வந்து அந்த ஆலயத்தை சுத்தம் பண்ணி மூலஸ்தானத்துல மூர்த்தி மேல இருந்த அந்த பாம்பு புற்றுகள்லாம் எடுத்து அரச மரங்கள்லாம் வெட்டி ஆலயங்கள் கட்டப்பட்டது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் இந்த கிராமத்துல எல்லாரும் லட்சுமி கடாட்சத்தை பெற்று இன்னைக்கு இந்த ஆலயம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. சுவாதி நட்சத்திரத்துக்கு பரிகார ஸ்தலமாக இருக்கு. யாரு இங்க வந்தாலும் ஒன்பது வாரம் நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி வழிபட்டா அவங்களுக்கு சீக்கிரமா அந்த அந்த பலனானது சித்தியாகிறது. சுவாதி நட்சத்திரம் ஒவ்வொரு மாதமும் சுவாதி நட்சத்திரத்துக்கு இங்கு விசேஷமான சுவாமியுடைய மூலமந்திர ஹோமங்கள்லாம் நடைபெறுகிறது. யாராருக்கு என்னென்ன பிரச்சனையோ அதை இங்கே வந்து சங்கல்பம் பண்ணிட்டா அவங்களுக்கு அந்த சீக்கிரமா அந்த காரியத்தை பூர்த்தி பண்ணி தரார். அதனால்தான் சுவாமியுடைய பெயரே க்ஷிப்ரப்பிரசாத யோக நரசிம்மன்னு பேரு. பிரக்லா ஒரு சமயம் ஸ்ரீதேவி பூமிதேவி இந்த சுவாமி ஸ்ரீதேவி பூமிதேவியோட இங்க சுவாமி ஏன் இங்க வந்திருக்காரு அப்படின்னு கேட்டா, பிரகலாதனுடைய வரத்துக்காக தான் இந்த நரசிம்ம அவதாரம் எடுத்தது. நரசிம்ம அவதாரம் எடுத்து இரண்யகசிபு வதம் முடிஞ்ச உடனே சுவாமியுடைய உக்ரம் குறையல. உக்ரம் குறையலன்னு அவருடைய உக்ரத்தை எப்படி அடக்குறதுன்னு பிரம்மாதி தேவர்கள்லாம் போய் பயப்படுறார். அப்ப தாயார்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணிக்கிறார். தாயார் வந்து சுவாமியை முகத்தைய பார்த்துட்டு, என்ன முகம் இந்த மாதிரி இது எங்க வீட்டுக்காரரே கிடையாது அப்படின்னு சொல்றார். அப்புறம் இல்ல இல்ல விஷ்ணு தான் உங்களுடைய வீட்டுக்காரர் தான் இந்த மாதிரி அவதாரம் எடுத்திருக்காரு அப்படின்னு மகாலட்சுமிகிட்ட சொல்றார். மகாலட்சுமிகிட்ட சொன்னோன்னே சுவாமியுடைய காதுல போய் இது மாதிரி லோகம்லாம் உங்களுக்காக காத்துன்னு இருக்கு, நீங்க பழையபடி நீங்க சாந்தமா இருந்து எல்லாரையும் அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்றார். நீ போய் பிரகலாதனை வர சொல்லு அப்படிங்கிறார். அதே மாதிரி பூமாதேவி உக்கிரமா நடக்கும் பொழுது பூமியை தாங்கிக்க முடியல பூமாதேவிக்கு. அவரும் போய் பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறார். பிரார்த்தனை பண்ணோன்னே பிரகலாதனை வர சொல்லுங்கிறார். எல்லாரும் போய் பிரகலாதனை போய் பிரார்த்தனை பண்ணிக்கும் போது சுவாமி பிரகலாதனே வர்றார். பிரகலாதன் வந்து அவர் வந்த உடனே அவரை ஸ்தோத்திரம் பண்றார். பிரகலாத ஸ்துதின்னு சொல்லி ஒரு ஸ்துதி இருக்கு, நாற்பத்தி ரெண்டு ஸ்லோகம். அந்த ஸ்லோகத்தை பிரார்த்தனை பண்ணிக்கிறார். பிரார்த்தனை பண்ண உடனே அவரை குழந்தைய கொஞ்ச மாதிரி மடியில தூக்கி வச்சுக்கிறார். தன்னுடைய இடது தொடையில வச்சுட்டு அவரை சிரிச்ச முகத்தோட கேட்கிறார். அப்படி கேட்கும் பொழுது என்ன உனக்கு வரம் வேணும், என்ன வேணும்னு கேட்கிறார். ஸ்ரீதேவி பூமிதேவி தாயாரோட நீங்க இதே முகத்துல சாந்தமா இருக்கணும் அப்படின்னு சொல்றார். அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க பெருமங்கலங்கிற கஷேத்திரத்துலதான் நான் இருக்க போறேன், அங்க வந்து நீ தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதனாலதான் இந்த ஊர்ல ஸ்ரீதேவி பூமிதேவியோட தெற்கு பாக்கு சன்னதி, எங்கேயுமே தெற்கு பாக்கு சன்னதி இருக்காது. நம்ம ஊர்ல இங்க தெற்கு பார்த்து பிதர்களுடைய தோஷங்கள்லாம் போறது. பிதர்கள் தெற்கு ஸ்தானம் வந்து பிதர்களுடைய தோஷம். யாராவது ஏழு தலைமுறையில தெரியாம பண்ண பிதர்கள் தோஷம்லாம் இருந்ததுன்னா ராமேஸ்வரம் போயிட்டு வந்து இங்க வந்து பூஜை பண்ணினாங்கன்னா அவங்களுக்கு அந்த காரியமானது கல்யாணம், வேலை கிடைக்கிறது, புத்திர பாக்கியங்கள், என்ன பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்களோ அதெல்லாம் கிடைக்கிறது. கோர்ட்டு ஜெயம், கோர்ட்ல நிலுவையில ஏதாவது நிறைய கேஸ் இருந்ததுன்னா இங்க சுவாமிக்கு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி பிரார்த்தனை பண்ணிட்டா நடக்கிறது. அது மாதிரி பிரார்த்தனா மூர்த்தியா இங்க இருக்கார். பிரகலாதனுடைய வரதனுக்காக இங்க இருந்ததுனால சுவாமி பிரகலாதன் அவர்கிட்ட கேட்டோம் கும்பாபிஷேகத்தை போது. இப்ப ஒரு மூணு வருஷம் முன்னாடி சுவாமி பழைய நாராயண சித்தர் கட்டின கோயில்லாம் இடிச்சுட்டு பொறுமையா திருமஞ்சனம்லாம் சுவாமிக்கு அபிஷேகமே பண்ணக்கூடிய வசதி இல்லாம இருந்தது. இப்ப மக்கள் பெரிய மக்களுடைய பெரு உதவினால இந்த ஆலயம் கர்ப்பகிரக சுவாமி எந்த இடத்துல கிடைச்சாரோ அந்த இடத்துல சுவாமி பிரதிஷ்டை பண்ணி மற்றது எல்லாமே புதுசு. அது மாதிரி இங்க விசேஷமா அதுல இருந்து நடந்துட்டு இருக்கு.
மக்கள் அதுக்கப்புறம் லட்சுமி கடாட்சத்தை பெற்று நிறையா கைங்கரியம் எல்லாம் பண்ணாங்க. அது மாதிரி விசேஷமான சன்னதி. யார் யார் இங்கே வந்து அத்தனை பேரும் சேவிக்கிறாளோ அவங்களுக்கு சர்வ மங்களமும் கொடுக்கறதுனால இந்த ஊருக்கு பெருமங்கலங்கிற க்ஷேத்திரத்துடைய பெயர். மகாமங்கள வாசாய ஸ்ரீபூமி சகிதாயத்தை ஸ்ரீயோக பீடாசனஸ்தாய நரசிம்மாய மங்களம். எல்லாரும் வந்து சேவித்து இந்த நரசிம்மருடைய அனுகிரகத்தை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.